Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம வந்து பருப்பு உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம்.
Hi friend.
அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க.
வில்லேஜ் ஸ்டைலில் செய்ய போறியா, எப்படி டவுன் ஸ்டைலில் செய்ய?
எப்படி வேணாலும் செய்யலாம்.
எப்படி வேணாலும் ஏதோ ஒன்று செய்கிறது.
சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து வானலில் வந்து காய வச்சுக்கலாம். அதுக்கு வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் வந்து நம்ம புளிக்குழம்பு, வத்த குழம்பு இதெல்லாம் வைக்கலாம், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நீங்கள் நல்லெண்ணெயே யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஊற்றிருக்கேன். இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் அரை ஸ்பூன் வெந்தயமும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வந்து இப்போ சேர்த்துக்கலாம்.
ஆமாம், புகை.
இது கூட பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம போய் இப்போ கருவேப்பிலை பறிச்சுட்டு வர போகிறோம்.
அப்படியே கருவேப்பிலையை காலி பண்ணிடுவா டெய்லி சமைக்கிறேன்ட்டு.
சமைக்க சொன்னதானே
கருவேப்பிலை செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றினா தான் வளரும்.
இல்லையே, அதுக்கு அது சும்மா நார்மலாகவே வதங்கும். செகண்ட் வந்து கருவேப்பிலையை கழுவிக்கிறோம். 4 கொத்து பறிச்சிருக்கோம். 2 கொத்து வந்து நம்ம வந்து இதில் என்ன நல்லா ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறேன். இப்போ இல்லை, வெங்காயம் வதங்கட்டும் சொல்கிறேன். இதில் வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இந்த 2 வந்து நம்ம வந்து வதக்கிறதுக்கு போட்டுடலாம். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுட்டு வெங்காயம் போடுவாங்களா, வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை போடுவாங்களா?
எப்படி வேணாலும் போடலாம். ஆ மொத்தத்தில் எல்லாமே எண்ணெயில தான் வதங்க போகுது. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 6-7 பல் பூண்டை வந்து நம்ம நசுக்கி வச்சுருக்கோம். அந்த பூண்டு பல்லை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம்.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டேபிளில் எல்லாம் பொருள்லாம் வச்சுருக்கீங்க, இப்போ தான் நீட்டாக சமைக்கிறீங்கன்னு.
கீழே வச்சுருந்தோம், மண் ரொம்ப இதாகுது, சாம்பல்லாம் பறக்குது அப்படின்ட்டு டேபிள் போட்டு டேபிள் உள்ளே இருந்து கஷ்டப்பட்டு எடுத்து வந்து கழுவி எல்லாம் வச்சுருந்தோம்.
நெக்ஸ்ட் என்ன,
நெக்ஸ்ட்டு நல்லா பழுத்த தக்காளி, குட்டி குட்டியாக கட் பண்ண தக்காளி.
உருண்டை குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மறுநாள் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அன்னைக்கு சாப்பிட்றத விட. சாம்பார்லாம் அள்ளி இந்த குழி வெட்டிடுறேன். அதில் அள்ளி கொட்டிடுறேன்.
இல்லை, அந்த அந்த குழியில் போட போகிறோம்.
இந்த குழியிலையா போட்டு மூடி விடு,
எரிச்சு எரிச்சு அந்த குழியில் போட்டோம்னா அந்த குழி அப்படியே மூடிக்கும். அப்புறம் பின்னாடி இங்கே வந்து இது பண்ணி குப்பை குழி ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு.
மூடிடு, ஒரு குழி வெட்டிக்கோ.
அதுக்காக தான் அள்ளாமல் அப்படியே இருக்குது. அள்ளி அப்புறமேட்டு மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு
இப்போ என்ன அடுத்தது?
இது என்ன, இது எதில் போடணும்?
அது வந்து இதில் போடணும் உருண்டையில். இந்த உருண்டை குழம்புக்கு பருப்பு எப்படி வைக்கணும் அப்படின்னா 150 வந்து துவரம் பருப்பு, 50 கிராம் வந்து கடலை பருப்பு, இது ரெண்டும் சேர்த்து 200 கிராம் வரும். அந்த 200 கிராம் பருப்பை வந்து நம்ம வந்து ஊற வச்சிடணும். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். அது கூட வந்து ஒரு 3-4 காஞ்ச மிளகாய் வந்து ஊற போடையிலேயே அது கூடயே போட்டு ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் போட்டு அரைச்சி கொர கொரப்பாக எடுத்துக்கணும். கொர கொரப்பானா இந்த அளவுக்கு இருக்கணும், நைஸாக இருக்கக்கூடாது, கொர கொரப்பாக இந்த அளவுக்கு இருக்கணும். அப்புறம் கொஞ்சோண்டு முழு பருப்பும் இருந்தாலும் ஓகே தான். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இது அலசிட்டியா?
அலசியாச்சு.
ஆ
முருங்கைக்கீரையை நல்லா வந்து இதுக்கு முருங்கைக்கீரை டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. முருங்கைக்கீரை சேர்த்தாச்சு. இது கூட வந்து உப்பு சேர்த்து நம்ம வந்து இதை வடையாகவும் தட்டி எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம உருண்டையாகவும் போட்டு குழம்புல எடுத்துக்கலாம்.
ஆ வடையாக செஞ்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
உருண்டையாக செஞ்சாலும் உருண்டையிலையும் உப்பு போடுற, அப்புறம் இதில் குழம்புலையும் உப்பு போடுவியா?
அரை ஸ்பூன் அளவுக்கு. ஆமாம், இப்போ உருண்டை திங்கையில் உப்பு வேணாமா உனக்கு? அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ நம்ம நல்லா இதை பிணைஞ்சு உருண்டை பிடிக்கணும், பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து அடுப்பில் வதங்குது, அதை வதக்கிடணும். வதக்கி விடுங்க கரண்டி வச்சுட்டு.
கரண்டி எங்க? ஓகே, நான் வதக்கி விட்றேன், நீ உருண்டை எப்படி?
இப்போ தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நம்ம வந்து மசாலா இது சேர்த்துடலாம். ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு எடுத்த புளி தண்ணியை வந்து நான் கரைச்சி பண்ணி வச்சுருக்கேன், கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து மீன் குழம்பு பவுட்ரு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு,
மீன் குழம்பு போடுறா.
குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன் தான் இதில் இருந்துச்சு, இங்கே ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன்.
இது குழம்பு மிளகாத்தூளா?
குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு, மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி. நான் தம்பி பாப்பாலாம் தியாலாம் சாப்பிடணுன்றக்காக அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள். நான் புளி கரைக்கிறப்பயே வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் உப்பு சேர்த்தலை. நல்லா கொதி வரட்டும். நம்ம அதுக்குள்ளேயே வந்து உருண்டையை வந்து நல்லா பிடிச்சி வச்சிடலாம்.
இது நல்லா கொதிக்கணுமா?
ஆமாம்,
இதில் உருண்டையை போடணும்.
இப்போ உருண்டையை பிடிக்கணும்.
உருண்டையை பிடிக்கணும். சரி, உருண்டையை பிடிச்சி
இங்கே பாருங்க, டீயை குடிச்சிட்டு எங்கே வச்சுருக்காங்க,
எங்கே வச்சுருக்கான்னு சொல்ல வந்தேன்.
எங்கே வச்சுருக்காங்கன்னு. நம்மளுடைய பருப்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு குட்டியாக வேணால் குட்டியாக எடுத்துக்கோங்க, பெருசாக வேணால் பெருசாக எடுத்துக்கோங்க. என்ன குட்டியாக எடுத்தீங்கன்னா நான் கொதிக்க வச்சு வேக வைக்க ரொம்ப நேரம் ஆகும். சின்னதாக போட்டிங்கன்னா ஈஸியாக வெந்துடும். அதுதான்.
இதில் வடை தட்டி தின்னோம்னா சூப்பராக இருக்கும்.
வேணுமா?
வேணாம் வேணாம்.
நீ வேணாம் சொன்னாலும் செய்வேன்.
சரி, செஞ்சு சாப்பிடு.
தம்பி பாப்பா.
சரி
இந்த மாதிரி உருண்டையெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். நம்ம அது கொதிக்கவும் இதுக்கு போடவும் கரெக்டாக இருக்கும். கொதிச்சதுக்கப்புறம் இந்த உருண்டையை உள்ளே இறக்கி விடுவோம்.
போடுவோம்.
உருண்டையெல்லாம் பிடிச்சாச்சு. இதுதான் உருண்டை. இந்த உருண்டை வந்து குழம்புக்கு. இந்த உருண்டை வந்து எங்கள் வீட்டில் 6 பேர் இருக்கோம். அதனால் 12 உருண்டை எடுத்து வச்சுருக்கேன். ஆளுக்கு 2 2 பருப்பு வடைக்காக. இப்போ நம்ம ஒவ்வொன்றா உள்ளே இறக்கி விடுவோம். நல்லா குழம்பு இந்த மாதிரி நம்ம குழம்பு வச்சது இந்த இடத்துல வச்சுருக்கோம். இந்த இடத்துல வச்சுருக்கோம். கொதிச்சு இவ்வளோ தூரம் வற்றி இருக்குது. அந்த மாதிரி ஆனோடனே நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையை அலங்காமல் குலுங்காமல் உடையாமல் பொறுமையாக போடணும்.
போடு போடு
இப்படி வந்து பக்கத்தில் வச்சு இப்படி போடுங்க. போட்ட இடத்துல போடாமல் தனியாக அப்படியே சுற்றிக்கிட்டே போடுங்க.
போடு. எல்லா உருண்டையும் போட்டாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதானே நிஷா?
ஆமாம், ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிச்சு அப்படின்னா உருண்டையும் வெந்துடும்.
ஆ,
நம்மளுக்கு சுவையான உருண்டை குழம்பு வந்து டேஸ்ட்டாக கிடைச்சிரும்.
கண்டிப்பாக நிஷா செஞ்ச மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாடு சூப்பராக இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye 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 bye.
பாய்.